வணக்கம் நண்பர்களே, நான் அறிவொளி முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அறிவொளி சிறுகதை சியாங் மியாங்கும் நத்தையும். இது தாய்லாந்து நாட்டு நாட்டுப்புறக்கதை. தமிழில் உதயசங்கர். ஒரு தடவை சியாங் மியாங் அவனுடைய கிராமத்துக்கு அருகிலிருந்த சதுப்பு நிலத்தில் நடந்து போய்க் கொண்டிருந்தான். அப்போது அங்கிருந்த குளத்தின் விளிம்பில் ஒரு நத்தை ஊர்ந்து கொண்டிருப்பதை பார்த்தான். அந்த நத்தையிடம், நீ இவ்வளவு மெதுவாக நடக்கிறாயே, எங்கே போய்க் கொண்டிருக்கிறாய் என்று சியாங் மியாங் கேலியோடு கேட்டான். நான் சதுப்பு நிலத்தின் அந்த பக்கம் போகப் போகிறேன் என்று நத்தை பதில் சொன்னது. நீ சதுப்பு நிலத்தின் அந்த பக்கம் போவதற்கு ஒரு மாதமாவது ஆகும் என்று கேலியாகச் சொன்னான் சியாங் மியாங். சொன்னதுடன் சியாங் மியாங் சிரிக்கவும் செய்தான். நத்தை நிமிர்ந்து பார்த்தது. அது அவமானமாக உணர்ந்தது. சரி, நீ அவ்வளோ வேகமாக நடப்பாய் என்றால் நாம் ஒரு பந்தயம் வைத்துக் கொள்ளலாமா என்றது நத்தை. நத்தையின் கேள்வி சியாங் மியாங்குக்கு சிரிப்பு மூட்டியது. அவன் இன்னும் சத்தமாக சிரித்தான். சரி, எப்போது பந்தயத்தை வைத்துக் கொள்ளலாம்? இப்போது என்று சியாங் மியாங் நத்தையிடம் சவால் விட்டான். நத்தைக்கு பதட்டமாகிவிட்டது. ஆனால் வெளியே காட்டாமல், இல்லை இல்லை, இப்போது வேண்டாம், நாம் பந்தயத்துக்கு தயாராவதற்கு கொஞ்சம் நேரம் வேண்டும் என்று சொன்னது நத்தை. என்ன என்று கூச்சலிட்டான் சியாங் மியாங். ஏன் நாளை இதே நேரம் நாம் பந்தயத்தை வைத்துக்கொள்ளக்கூடாது என்று சொன்னது நத்தை. நிச்சயமாக என்று சொன்னான் சியாங் மியாங். நத்தைக்கு பந்தயத்தை நினைத்து கவலை வந்தது. அதனால் அது தன் உறவுக்கார நத்தைகளிடம் உதவி கேட்கப் போனது. மற்ற நத்தைகளெல்லாம் உதவி செய்கிறதற்கு மகிழ்ச்சியோடு சம்மதித்தன. அடுத்த நாள் நத்தை சதுப்பு நிலத்தின் ஒரு முனையில் சியாங் மியாங்குக்காக காத்திருந்தது. சியாங் மியாங் வந்ததும் அவனிடம் நத்தை, சியாங் மியாங், நான் மிகவும் சிறியவனாக இருப்பதால் நான் எங்கே வந்து கொண்டிருக்கிறேன் என்று பார்ப்பது சிரமமாக இருக்கும். நீ கொஞ்ச தூரம் ஓடிய பிறகு என்னுடைய பெயரை சொல்லி கூப்பிடு. நானும் உன்னுடைய குரலுக்கு பதில் கொடுப்பேன். நீ நத்தை என்று கூப்பிடு, நான் கூக் என்று பதில் சொல்வேன் என்று சொன்னது. கூக் என்ற ஒலி தாய்லாந்தின் வடகிழக்கு பகுதிகளிலும் லாவோஸிலும் பயன்படுத்துகிற ஒலி. அதற்கு அர்த்தம் நான் இங்கு இருக்கிறேன். சரி, நாம் ஒத்திகை பார்த்துக்கொள்வோம். நத்தை என்று அழைத்தான் சியாங் மியாங். கூக் என்று பதில் சொன்னது நத்தை. பந்தயம் தொடங்கியது. நத்தை மெதுவாக ஊர்ந்து செல்லத் தொடங்கியது. அவனால் எவ்வளவு வேகமாக ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக ஓடினான் சியாங் மியாங். அவன் திரும்பி பார்த்தான். நத்தையை பார்க்க முடியவில்லை. அவன் கூப்பிட்டான், நத்தை. கூக் என்று பதில் சியாங் மியாங்குக்கு முன்னால் கேட்டது. எப்படி அந்த நத்தை எனக்கு முன்னால் இவ்வளவு வேகமாக ஓடியது?
அது எனக்கு முன்னால் போய்க் கொண்டிருக்கிறது. நான் இன்னும் வேகமாக ஓட வேண்டும். நான் சுலபமாக அதை பிடித்து விடலாம், சியாங் மியாங் நம்பிக்கையுடன் சொல்லிக்கொண்டான். அவன் ஓடினான், ஓடினான். எவ்வளவு வேகமாக ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக ஓடினான். வெகு தூரம் ஓடிய பிறகு அவன் திரும்பி பார்த்தான். நத்தையை பார்க்க முடியவில்லை. அவன் அழைத்தான், நத்தை! கூக் என்று நத்தையின் பதில் சியாங் மியாங்குக்கு முன்னால் கேட்டது. சியாங் மியாங் கவலைப்பட ஆரம்பித்தான். ஓ, அது மறுபடியும் எனக்கு முன்னால் போனது. நான் இன்னும் வேகமாக ஓட வேண்டும். நான் எப்படியும் அவனை பிடித்து விடுவேன் என்று சியாங் மியாங் சொல்லிக்கொண்டான். அவனால் எவ்வளவு வேகமாக ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக ஓடினான். பிறகு அழைத்தான், நத்தை! கூக் என்ற நத்தையின் பதில் சியாங் மியாங்குக்கு முன்னால் கேட்டது. சியாங் மியாங் முற்றிலும் சோர்ந்து போய்விட்டான். கவலைப்பட்டான். ஓ இல்லை, மறுபடியும் அவன் முன்னாலா? நான் இன்னும் வேகமாக ஓட வேண்டும் என்றான் சியாங் மியாங். அவன் ஓடினான், ஓடினான். அவனுடைய கால்களினால் அடுத்த அடி கூட வைக்க முடியாதவரை ஓடினான். அவன் மயங்கி விழப்போனான். அப்போது பலவீனமாக நத்தை என்று கூப்பிட்டான். கூக் என்று ஒலி மங்கலாக கேட்டது. எப்படி மெதுவாக நகரும் நத்தை பந்தயத்தில் அவனை வென்றது என்று வியந்தபடியே கீழே விழுந்தான். புத்திசாலியான நத்தை குளத்திலிருந்த மற்ற நத்தைகளுடன் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டியது. ஒவ்வொரு நத்தையும் குளத்தைச் சுற்றிலும் குறிப்பிட்ட தூரத்தில் இருந்து கொண்டன. சியாங் மியாங்கின் அழைப்புக்காக காத்திருந்தன. நத்தைகள் அனைத்தும் பார்க்க ஒரே மாதிரி இருந்தன. அவற்றின் குரலும் ஒரே மாதிரியான இருந்தது. அதனால் பந்தயத்தின் ஆரம்ப எல்லையிலிருந்து முடிவு வரை எல்லா இடங்களிலும் ஒரு நத்தை சியாங் மியாங்கின் நத்தை என்ற அழைப்புக்கு கூக் என்று பதில் சொல்ல தயாராக இருந்தது. முதல் முறையாக தந்திரக்கார சியாங் மியாங் தோற்றுப்போனான். அதுவும் ஒரு சிறிய நத்தை அவனை தோற்கடித்தது. நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.